திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தன தத்தன தானன தானன தன தத்தன தானன தானன தன தத்தன தானன தானன தந்ததான. மதப்பட்ட விசால கபோலமு முகப்பிற்சன வாடையு மோடையு மறுகற்புரலே பலலாடமு மஞ்சையாரி வயிற்றுக்கிடு சீகர பாணியு மிதர் செக்கர் விலோச்சன வேகமு மணிசத்த கடோர புரோசமும் ஒன்று கோல மிதப்பட்ட வேளாணையிலேறியோ நிறை கற்பக நீழலிலாரியும் விஷதுர்க்கன சூளிகை மாளிகை இந்திரலோகம் விளக்கச்சுரர் சூழ்தர வாழ்தரு பிரப்புத்வ குமார சொரூபக வெளிப்பட்டனையால் வயலூரிலிருந்த வாழ்வே. இதப்பட்டிடவே கமலாலய ஒரு திக்கிசை வான பொனாயிர மியற்றப்பதி தோறு முலாவிய தொண்டர் தாள இசை கொக்க விராசத பாவனை உளப்பெற்றொடு பாடிட வேடையில் இளைப்புக்கிடவார் மறையோன் என வந்து காணு. ரிதப்பட்டெதிரே பொதி சோரினை அவிழ்த்திட்ட விநாசியிலே வரு திசை குற்ற சகாயனுமாகி மறைந்து போமுன் செறிப்பித்த கராவதின் வாய்மக வழைப்பித்த புராண கிருபாகர திருக்கொப்புலியூருடையார் புகழ் தம்பிரானே.